வைஷு, இப்போதான் நம்ம லவ்வர்ஸ் ஆயிட்டோம்ல.
ம் ம்
இப்போ அது ஒரு கிஸ் கூட. சேனல்காரங்க கொடுத்த டெட்லைன் முடிய போகுதுமா. நீ கொடுத்ததுக்கப்புறம் இன்னொருத்தர்கிட்டயும் நான் கிஸ் வாங்கணும்ல.
ஆஹா, கிஸ் வேணும்னு கேட்டு என் பின்னாடியே சுத்தி என்ன கரெக்ட் பண்ணிட்ட.
ம் ம்
இப்ப வேற பொண்ணுங்க கிட்ட கிஸ் வேணும்னு சொல்ற. அவங்களையும் கரெக்ட் பண்ணிடுவியா என்ன?
என் மேலே உனக்கு சந்தேகம் வந்தா சொல்லு, நான் வேணா ஷோவையை கேன்சல் பண்ணிடுறேன் வைஷு.
ஐயோ, சந்தேகம்லாம் ஒன்றும் இல்ல, சும்மா கேட்டேன் அவ்வளோதான். என்னால உன் கனவு கோட்டையில கல் விழுந்துடக்கூடாது. வா கொடுக்குறேன். போதுமா?
ம் ஷிட், ஃபோட்டோ எடுக்க மறந்துட்டேன்.
போருக்கே. இப்போ ஓகேயா?
ம்
இவன் ஒருத்தன் மட்டும் சந்தோஷமா இருந்தா போதுமா? எங்களுக்கு எதுவும் இல்லையா?
யாரா நீங்கெல்லாம்?
பப்ளிக்டா.
கிரவுண்டு நல்லா பெருசா இருக்குல்ல, இங்க என்னடா பண்றீங்க? வேற எங்கேயாச்சும் போங்க.
எப்போ ஹீரோ சொல்றாருல, கேளுங்கடா, வாங்கடா எல்லாரும் போலாம்.
பொண்ணுங்களை பக்கத்துல உட்கார வச்சுட்டு சினிமா பாக்குற ஒவ்வொருத்தரும் ஹீரோவா தான்டா இருக்கிறான். உனக்கு அந்த சீனே இல்லை நண்பா, ஓரமா போ.
டே புறம்போக்கு, ராஜாவாகணும்னா ராஜவம்சத்துல பிறந்திருக்கணும்னு அவசியமே இல்லை. நாட்டாள்கிட்ட தகுதி இருந்துச்சுன்னா யார் வேணாலும் ராஜா ஆகலாம்டா. காதலிக்கிற பொண்ணை உன்ன மாதிரி புறம்போக்கு கிட்ட இருந்து காப்பாத்துறதால அது ஒன்றும் ஹீரோயிசம் ஆயிடாதுடா. டேய், நான் கேட்ட உடனே பப்ளிக் பிளேஸ்ல வெக்கத்தை விட்டு முத்தம் கொடுக்குறா அப்படின்னா அவ ஒன்றும் கேரக்டர் இல்லாதவ இல்லை. உன்ன மாதிரி புறம்போக்குங்க வந்து அவகிட்ட ரகலை பண்ணாங்கன்னா அவளை எப்படியும் காப்பாத்துவேன்ற நம்பிக்கை அவகிட்ட இருக்கு. அதை Cross Check பண்ண நீங்களா ரெடியா இருக்கீங்கன்னா வாங்கடா.
போடுறா.
ஹலோ.
எங்கடா இருக்க?
இல்ல, கிரவுண்ட் பக்கத்துல தான்.
அங்க என்னடா பண்ற?
யாரோ சில பொறுக்கி பசங்க வைஷால கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க கூட கொஞ்சம் விளையாடிட்டு வந்தேன்.
ஏய், ஹீரோவா போறோம், ஜாக்கிரதையா இருடா. கை கால் பத்திரம்டா.
இந்த சில்லற பசங்களை அடிச்சதால டூப் இல்லாமலே ஃபைட் பண்ணலான்னு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சுடா. நீ எனக்காக ஒரு கதை ரெடி பண்ணிருக்கல்ல, அது ஒரு ஃபைட் வச்சிடுறா. சூப்பரா நான் பண்றேன்.
ஓ, பொண்ணு கிடைச்சது ரியாலிட்டி ஷோ விட்டுட்டு ஹீரோவை பாக்குறியா?
ஏதாவது ஒன்று பண்ணுடா, அப்பதான் லைஃப்ல முன்னேறுவ. ஏன்டா உன் லவ்வர்கிட்ட கிஸ் வாங்கி, அது இல்லாம வேற ஒரு பொண்ணுகிட்ட கிஸ் வாங்கி ரியாலிட்டி ஷோக்கு போட்டோ சப்மிட் பண்ணுன்னு சொன்னல, இப்போ அந்த வேலையை என்ன பண்ண?
இது இப்போ தான் நான் கொடுக்கவே போறேன்.
ஓ, இத்தனை நாளா நீ இப்போ கொடுக்கவே இல்லையா? போட்டோ கொடுக்கறது இன்னும் 2 நாள் தானே இருக்கு. ஒரு நல்ல ஐடியா கொடுக்குற, ஈவினிங் பார்ட்டி கொடுக்குறியா?
ஃபர்ஸ்ட் ஐடியாவை சொல்லு, அது ஒர்க் அவுட் ஆகுற மாதிரி இருந்தா உனக்கு நான் ட்ரீட் தரேன்.
வெரி சிம்பிள் நண்பா, எனக்கு ஒரு இடம் தெரியும். உனக்கு எத்தனை கிஸ் வேணுமோ அத்தனை கிஸ் கிடைக்கும். ஆனா கொஞ்சம் பணம் செலவாகும். உனக்கு ஓகேவா?
ஒரு ரவுண்டுக்கு 500 ரூபாய் கொடுக்கறதுக்கே யோசிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரே ஒரு கிஸ்ஸுக்கு நீ 500 ரூபாய் தரேன்னு சொல்றியே, உனக்கு பைத்தியம் எதுவும் இல்லைல்ல? இங்க வித்தியாசமான ஆளுங்களா வருவாங்க. அவங்க கூட கம்பேர் பண்ணும்போது நீ ஃபார் பெட்டர். ஓகே, குடுக்குற 500 ரூபாய் கொடு.
ஐயோ ஆண்டி, நீங்க கிஸ் பண்ண வேணாம், பொண்ணுங்க தான் கிஸ் பண்ணணும்.
என்ன பொண்ணுங்களா?
ம்
ஏன் ஒரு பொண்ணு பத்தாதா?
ம்.
ஓகே, என்கிட்ட 15 பொண்ணுங்க இருக்காங்க. உனக்கு எல்லாருமே வேணும்னு சொன்னா 7500 ரூபாய் ஆகும். கொடுக்குறியா? கமலி.
கமலி, கீழே வா.
அக்கா, இது வரேன்க்கா.
ஒரு நிமிஷம் இங்கே வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன்.
விக்ரம்,
வைஷாலி,
நான் ஒன்னும் அந்த மாதிரி பொண்ணு இல்ல விக்ரம்.
ஓ, சேத்துல இருந்தாலும் தாமரை மாதிரி சுத்தமா இருக்கியா?
அதை விட நான் சுத்தமா தான் இருக்கேன் விக்ரம். நான் மங்களாவோட பொண்ணும் இல்ல, அங்க வர்ற கஸ்டமர்ஸ் கூட என்ஜாய் பண்ற பொண்ணும் கிடையாது.
தவிர்க்க முடியாத சில சூழ்நிலையால நாங்க தங்க வேண்டியது ஆயிடுச்சு விக்ரம். பணம் இருக்கிறவங்க கிட்ட தான் பணம் சேர்ந்துட்டே இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி இந்த பணக்காரவங்க வீட்டுல பிறந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும்ல. பணம் இருக்க எத்தனையோ பேருக்கு ஒரு குழந்தை இருக்கிறதே அதிகம். ஆனா ஏழை வீட்டுல எத்தனை குழந்தைங்க இருக்காங்கன்னு தெரியுமா? அந்த குழந்தைங்களை வளர்க்கறதுக்கு அவங்க பேரண்ட்ஸ் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுமா? நானும் அந்த மாதிரி தான் தெரியாதனமா ஒரு ஏழை வீட்டுல பிறந்த பொண்ணு. அப்பாவோட கஷ்டங்களை குறைக்கிறதுக்காக நூத்துக்கணக்கான ஆசைகளை சுமந்துக்கிட்டு நான் தமிழ்நாட்டுக்கு வந்தேன். உள்ள வாங்க, அக்கா கூப்பிடுறாங்க.
வாமா, நாம போலாம்.
உன் பேர் வைஷாலியா? ரொம்ப அழகா இருக்கு. ம், இவளை கூட்டிட்டு போய் ரூமை காட்டு, ஃப்ரெஷ் ஆகட்டும். சாப்பாடே ரெடி பண்ணிடு.
சரி அக்கா.
வயசு, நீ ஹீரோயின் ஆகணும்னா பெங்களூருக்கு போகணுமா? நம்ம கிராமத்துல இருந்தா அது நடக்காது.
ஐயோ வேண்டாம்ப்பா, அவ்வளோ தூரமா போய் தனியா இருக்க எனக்கு பயமா இருக்கு. இப்பவும் நம்ம ஒரு பக்கம் ஷூட்டிங்லாம் போயிட்டு தானே இருக்கு, அவங்க கிட்ட நான் சான்ஸ் கேக்குறேன்.
<laughs> அவங்க பெங்களூர்ல இருந்து வரும்போதே எல்லாரையும் கூட்டிட்டு வந்துருவாங்க. அப்படி இருக்கும்போது உனக்கு எப்படிமா சான்ஸ் தருவாங்க சொல்லு?
ஆமால்ல,
பெங்களூர்ல எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்கம்மா. நீ போறேன்னு சொன்னா நான் உன்னை விட்டுட்டு வர்றேன். அவங்க தங்கறதுக்கு வீடு தருவாங்க, சினிமாவில் நடிக்க சான்ஸ் வாங்கி தருவாங்க. உனக்கு எந்த பயமும் வேண்டாம்.
நீங்களே போக சொல்லிட்டீங்க, அப்புறம் எதுக்கு எனக்கு பயம், போலாம்.
உங்க பொண்ணு தானே? இந்த 1,00,000 ரூபாய் இருக்கு. ஒவ்வொரு மாசம் 5ஆம் தேதி வந்தா நான் உனக்கு பேசின பணத்தை கொடுத்து விட்டுறேன். ம், வாங்கிக்கோ. சரியா இருக்கான்னு எண்ணி பார்த்துக்கோ.
அப்பா, நீங்க கவலைப்படாதீங்க அப்பா. நான் பெரிய பொண்ணு ஆனதுக்கப்புறம் ஹீரோயின் ஆகி நல்லா சம்பாதிப்பேன். உங்களை, அம்மாவை, தங்கச்சியை நான் நல்லா பார்த்துப்பேன். உங்ககிட்ட நிறைய பணம் சம்பாதிச்சு கொடுப்பேன். நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லா கஷ்டத்தையும் நான் தீர்த்துடுவேன். ஏன்னு சொல்லுங்க, நான் உங்களோட லக்ஷ்மி இல்லையா?
ஹலோ, இன்னைக்கு தான் புதுசாக ஒரு பொண்ணு இங்கே வந்திருக்கா. பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருக்கா. வரதுன்னா சாயங்காலம் வாங்க. ஓகே.